ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நில ஆவணங்களுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான முயற்சியை மத்திய அரசு தரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தரப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய முயற்சியில் ஏற்படும் நன்மைகள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒருவேளை பட்டா, சிட்டா, கிரையப்பத்திரம் உட்பட்ட நில ஆவணங்கள் வைத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆதாரை இணைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இது சம்மந்தமான மொழி விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்திரப்பதிவு பணிகள் முழுவதும் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் பட்டாவில் ஏதாவது தவறுகள் இருந்தால் திருத்தம் செய்து கொள்ளலாம். அதே போல் பத்திரம், பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் கணினியில் உள்ளீடு செய்யப்படும் நிலையில் பரப்பளவு, பெயர் போன்றவற்றில் வித்தியாசம் இருந்தால் சம்பந்தப்பட்ட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுவிடும். இந்த பிழையை சரி செய்தால் மட்டுமே ஆன்லைனில் விண்ணப்பங்கள் செல்லுபடியாகும். ஆனால் பிழைகளை சரி செய்ய விண்ணப்பித்தால் அதனை வருவாய்த்துறையில் கிடப்பில் போடுகிறார்களாம். பெரும்பாலான வருவாய் கோட்டாட்சியர்கள் வேலை பளுவின் காரணமாக காட்டி கிடப்பில் போடுவதால் கட்டுமான திட்ட அனுமதி பணிகள் பாதிக்கப்படுவதும் சமீபத்தில் புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. இது குறித்து ஓய்வு பெற்ற மாவட்ட வருவாய் அலுவலர் ஒருவர் கூறுகையில், அடுத்தடுத்த பரிமாற்றம், வங்கி கடன், கட்டட அனுமதி போன்ற விஷயங்களுக்கு செல்வோர் மட்டுமே புகார் செய்கிறார்களே தவிர மற்றவர்களுக்கு இப்படி பிழைகள் இருப்பதே தெரியாமல் உள்ளனர். அதனால் இதற்கென ஒரு தனி வெப்சைட் உருவாக்கி வருவாய்த்துறையில் உள்ள பட்டா விவரங்களை வெளியிட வேண்டும். பிழையான பட்டாக்கள் தொடர்பான சரியான விவரங்களை ஆதாரங்களுடன் பொதுமக்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இதன் அடிப்படையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் பிழை திருத்தம் பணிகளை மேற்கொண்டால் எளிதில் தீர்வு காணலாம். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தையும் அணுகியிருக்கிறோம் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது வீடு மனை தொடர்பான கிரைய பத்திரங்களை பதிவு செய்யும் போது ஆதார் அடிப்படையிலான அடையாள ஆய்வு மேற்கொள்ளப்படுது. இதனால் சொத்து விற்பனையில் ஆள்மாறாட்டத்தை தடுக்க முடியும் என்று நம்பப்படுது. அதே போல இந்தியா முழுவதும் நில ஆவணங்கள் டிஜிட்டல் முறைக்கு மாற்றும் பணிகள் ஒரு பகுதியாக ஆதார் எண்ணை இணைக்க மத்திய அரசு மாநிலங்களுக்கு அறிவுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களில் ஆதார் எண்ணை இணைப்பதால் தேவையில்லாத சிக்கல்களை தவிர்க்க முடியும் என்பதுடன் ஒருவரின் பெயரில் எவ்வளவு சொத்து உள்ளது என்பது குறித்த விவரங்களும் அறிந்து கொள்ளலாம். மேலும் சொத்து பரிவர்த்தனைகளும் எளிமையாக நடக்கும். எனவே ஆதார் நம்பரை சொத்து தொடர்பான ஆவணங்களை இணைப்பதற்கு புதிதாக சாஃப்ட்வேர் தயாரிக்க உள்ளதாகவும் இதற்காக ஒன்பது புள்ளி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயை தமிழகத்துக்கு மத்திய அரசு வழங்கப் போவதாகவும் அதில் முதல் கட்டமாக ரெண்டு புள்ளி நாற்பத்தோரு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டு விட்டதாகவும் இதை பயன்படுத்தி சென்னையில் உள்ள தேசிய தகவல் மையம் வாயிலாக மென்பொருள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தரப்புல கூறப்பட்டு வருது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது பட்டாவில் இருக்கக்கூடிய பிழை திருத்தங்களை சரி செய்யறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகுது. இதனால் நிறைய நபர்கள் வந்து அவங்களுடைய பட்டாக்களை சரி செய்ய முடியாமல் இருக்கிறதுனால இது சம்பந்தமாக ஒரு வெப்சைட் உருவாக்கணும், இந்த பிழைகளெல்லாம் சரி செய்யறதுக்கு ஒரு வெப்சைட் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை எழுந்த வண்ணம் உள்ளதால் புதுசாக ஒரு வெப்சைட்டை உருவாக்குறாங்க. அதாவது பட்டாக்களில் இருக்கக்கூடிய பிழைகளை திருத்தம் செய்வதற்காகவே இந்த வெப்சைட் உருவாக்கப்படுது. இந்த வெப்சைட் உருவாக்குறதுக்காக ஒரு நிதியும் மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய நில ஆவணங்கள் இருக்கக்கூடிய பிழை திருத்தங்களை நீங்கள் வந்து சரி செஞ்சுக்கலாம். பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் இருக்கக்கூடிய பிழைகளை நீங்கள் வந்து திருத்தம் செய்கிறதுக்கு இந்த வெப்சைட் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெப்சைட் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் பண்ணாக்கா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனிதர்களை காப்போம். நன்றி.